அனைத்தும் நம்முடைய சொத்துக்கள் பொதுவானதாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய சொத்துக்களை நம்ம தனி நபர் மூலமாகவோ தனிக்கும் சரி மருத்துவ உதவிகளுக்கும் சரி அனைத்துக்கும் வந்து நம்ம உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இது வந்து அனைவருக்குமே தெரிஞ்சு நமக்கு சட்டம் சொல்லணுங்கிறது இல்லை. தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்திலேயே பாத்திமா முசாபர் அவங்க வந்து வக்ஃப் வாரியத்தில் இருந்திருக்காரு. வந்து பெண்கள் பெ- சொத்துக்களை வந்து தனிநபர் சொத்துக்களை ஆக்கிரமிப்பு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இருந்தும் ம், மோடி அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஏதாவது அஹ், முஸ்லிம்கள் குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹிஜாப் போடலைன்னு சொன்னாங்க. ம- ம், பசு.
உறக்கச் சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எட்டு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
யாவரும் கேளு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நேய மக்கள் கட்சி.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம்.
போராட்டம்.
அனைவரும் சேரும் போராட்டம்.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு. மனநலம் குன்றிய மோடி அரசு.
ஒன்றிய ஓடி அரசு. முஸ்லிம்களுக்கு எதிரான
வக்கீரத்தை கைவிடு.
வக்கிரத்தை கைவிடு.
தன் எதிர்ப்பை
முஸ்லிம் எதிர்ப்பை
முழுதாய் பதிவு செய்தது.
பதிவை செய்தது.
அமித் ஷாவின் கொக்கரிப்போ.
அமித்ஷாவின் கொக்கரிப்போ.
நாணயமற்ற ஆணவ கும்பல்.
ஆணவ கும்பல்.
நாடக சமுதாயத்தின் பொறுமையை
சோதிக்காதே. சமுதாயத்தின் பொறுமையை
சோதிக்காதே சோதிக்காதே
சோதிக்காதே சோதிக்காதே.
கும்பலின் வரி மத மதவெறி கும்பலின் சதி செயலை
மதவெறி கும்பலின் சதி செயலை
உரிமையை நசுக்கும் கடமையை செய்தால்
உரிமை மீட்கும் கைமை செய்தால்.
உரிமையை.